ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
பட்டதாரிகளை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே.
என்ன ஊழல் செய்ய போறீங்களா? என்ன ஊழலை தடுக்கிறோம் தடுக்கிறோம் வந்து ஊழல் செய்கிறதுக்கு அது பதில் சொல்லாம இருக்கிறீங்க. பதிலே தானே கேட்கிறோம், வேற என்ன கேட்கிறோம் உங்கள்ட்ட? என்ன நீங்க காசு ஏற சொல்லி கேட்கிறோம் உங்கள்ட்ட? எங்களை கண்டு பயப்படுறதுக்கு நீங்கள் அப்ப ஏதோ தப்பு பண்றீங்க. எங்களோட கதைக்க வராததுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்றீங்களோ இல்லையே? பழமையா வந்து கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு போங்க. எங்களை வந்து ஒப்பிட மாட்டீங்களா? நீங்கள் அவரோட கதைச்சு சார், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், அந்த பிள்ளைகளோட நீங்கள் வந்து கதைங்க நீங்கள் கதையுங்களே. நீங்களும் எங்களுக்கான ஆக்கள் தானே, நீங்கள் கதையுங்களே. நீங்க போங்களே, அவருக்கு பாதுகாப்பா இருந்து கதைங்க. நாங்க யாரும் ஒன்றும் செய்ய மாட்டோம். கதைக்க சொல்லி தானே கேட்கிறோம்.
அது பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிக்கணும். எங்களை வந்து கீழ்மட்டமாக எல்லாம் தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும் சொல்றத இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகள் பொதுவா இருக்கு. விளங்குதா? இது எல்லாரும் எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த இடத்துல நாங்க என்ன முடிவு எடுக்கணும்? என்ன முடிவு எடுக்கணும்? ஒண்ணு, நாங்கள் உள்ள போகணும். உள்ள போனா எங்க நோக்கமா இருக்கணும்.
நீங்கள் போய் அவரை கூட்டிக் கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம், நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு மாணவ, அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்கிறதுக்காக நிக்கிறோம்.
உங்களுக்கு இப்ப இந்த ஓடர் இல்ல நான் போட்டது சொல்லுங்க, அதை நானே கதைச்சிருப்பேன். மாதிரி நீங்க கொண்டு வந்து காட்டுங்களேன்.
எல்லா குடும்பத்திலும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கையுண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்ல?
மாதம் 17,000 20,000 சம்பளத்தை எடுத்து உங்களோட குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே, உங்களோட பிள்ளைகளை நீங்க படிப்பிக்க முடியுமா? இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்பா. படிப்பிக்கணும், இன்ஜினியர் ஆக்களுக்கு படிப்பிக்கணும். நாங்க தான் அந்த காசுக்கு வழி இல்லாம அந்த டியூஷனுக்கு விடாம இந்த டியூஷனுக்கு விடாம எங்க ஆக்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கலையா படிப்பிச்சிருக்கிறேன். அது உங்களுக்கு புரியாம
நாங்க பயோமேக்ஸ் படிக்கக்கூடிய தகுதி இல்லாதனால அந்த கலைப்பிரிவுக்கு இறங்கினாங்க. அதால தான் இப்படி வந்து நிக்கிறோம் நாங்க.
கலைப்பிரிவுக்கு தகுதி இல்லையண்டா ஏன் அந்த கலைப்பிரிவை வச்சிருக்கிறீங்க?
இவ்வளவு காலம் கலைப்பிரிவுல இருந்து வெளியே நாங்களும் இங்கே அப்ப இவ்வளவு காலம் கலைப்பிரிவு படிச்சிருக்கிறோம். படிச்சு கேம்பஸோட வெளியில போயிருக்கணும். அவ்வளவு வாங்கணுமா எங்களை? அப்ப இந்த கலைப்பிரிவுக்கு வேலை இல்லைன்னா ஆளுநர் சொல்லியிருக்கிறேன். அப்ப கலைப்பிரிவுல இருந்து வெளியே நாங்களும் இங்க அதுக்குரிய பதிலா சொல்லிட்டு ஆளுநர் எங்களுக்கு.
நாங்கள் போன பார்க்க போறது ஒரு ஆளுநர். அப்ப அவர் வந்து நாங்கள் எவ்வளவு பிரச்சனையை வந்து அவர் நேரா வந்து கேட்டா தான் எங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும்.
உள்ளால செய்ய போயிடும் தான் அதை
அவர் தீர்வும் சொல்ல மாட்டார். அதுக்கிட்ட எங்களோட வந்து கதைக்க மாட்டாருன்னு சொன்னா என்ன செய்யறது?
அவர் எங்களுக்கான தீர்வு சொல்ல மாட்டார். தீர்வு சொல்லாட்டி நாங்கெல்லாம் போவோம். நாங்க போறதுக்கு அவங்க தடையா இருக்கிறாங்க.
அதான்
ஒன்று நாங்கள் அங்க போறோம், ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ரெண்டு தான் ஒரு ஆள் போல சார்.
எனக்கு போய் அது சம்பந்தம் கதைக்கலாது.
சரி சரி, ஆளுநரையும் இவ்வளவு மீடியாவோட மீட் பண்ணலாமோ? ஆளுநரையும் இவ்வளவு மீடியாவோட மீட் பண்ணலாமோ?
அவனோட செக்ரட்டரி இருக்கு, அவன்கிட்ட கேட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணி மீடியா சந்திக்கலாம் சொல்லுங்க.
என்ன சாதாரண ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தாண்டி தான் அவரை பார்க்கணும் மாட்டா என்ன?
இப்ப நாங்க கலைச்ச மாதிரி மீடியாவோட வந்து நாங்க இப்ப 6 பேர் போனோமே, 6 பேரோட மீடியாவோட வந்து இவ்வளவு பேர் இங்க வந்து காட்டாலும் அதுல 6 பேரோட ஆள் வந்து
ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர் என்ன மாதிரி செல்ஃபி எடுத்திருக்கிறாருன்னு தெரியுமோ பொதுமக்களோட?
பப்ளிக்ல வந்திருக்கிறார்.
பப்ளிக்கு வரும்போது இந்த ஆளுநர் ஏன் எங்கள்கிட்ட வரக்கூடாது?
அதான் அவரே எனக்கு பாதுகாப்பு நம்பிக்கை இல்லாம தான் எங்களோட வந்து சந்திச்சிருக்கிறார். ஆளுநருக்கு என்ன அவ்வளவுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறீங்களோ நீங்கள்? இல்ல தானே.
ஒரு பட்டதாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லல. ஆனா வடக்கு மாகாணத்தை ஆள்றார் தானே.
அவருக்கு அப்படி ஒரு பதவியை கொடுத்திருக்கணும் தானே. பப்ளிக்கை சந்திச்சு இவ்வளவு கேள்விகளுக்கு முதல்ல சொல்லி இவ்வளோத்தையும் செய்யணும்னு சொல்லி பதவியை கொடுத்திருக்கணும். அப்ப அதுக்கு ஏன் பதவிக்குரிய வேலையை செய்ய மாட்டாரு?
பதவி கொடுத்தாக்கா இன்றைக்கு எத்தனை நாளா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு போயிட்டு வர நாங்கள் பதவி கொடுத்தும் பிரயோசனம் இல்லையே.
அதுதானே பதவியை கொடுத்து எவ்வளவு சொல்ல இல்லையோ.
எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவரை அங்க வச்சிருக்குது. சரியா? எங்கட குறைய கேட்கறதுக்கு தான் அவங்க இதே செக்ரட்டரியா இருந்தானே யாரா இருந்தானே இங்க காவலுக்கு போலீஸ்காரங்க ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் இருக்கு.
நாங்கள் எங்கிட்ட வாட்ஸ்அப் இதை கொடுத்து அனுப்பி விட்டோம் என்னத்துக்கு?
அதுகளும் நாளைக்கு இதே நிலைமை தான் வரப்போகுது.
அதான் மாதிரி போயிடும்.
அதுகளை யோசிச்சு கொண்டு எங்கட கருத்தை கேளுங்க. அட எங்கட கருத்தை கூட கேட்க இல்லாத ஆளுநரா இங்க இருக்கிறார்.
செக்ரட்டரியில உள்ள செக்ரட்டரியில வீட்டை பிள்ளைகள் இருக்குதானே. அப்ப அவற்ற பிள்ளைகள் என்ன செய்ய போகுது? நாளைக்கு இப்படித்தான் வந்து நிற்க போகுது.
அவங்க என்ன பிள்ளைகளை வந்து டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் படிப்பிக்கணும்.
ஓயல் ஏலோட வேலையில சேர்ந்த பிள்ளைகள் கையில எவ்வளவு பணத்தை வச்சிருக்கு.
பல்கலைக்கழகத்தை மூடுங்க. பல்கலைக்கழகத்துல இருக்கிற கலை ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுங்க.
இவே செய்யற செயற்பாடுகள் வடமாகாணத்தில வந்து பட்டதாரிகளை பழி வாங்குற இல்ல, வடமாகாண மக்களை பழி வாங்குற செயற்பாடா தான் இருக்க போதே. நீ
சார்
திட்டமிட்டு பழி வாங்கினோம் என்றால் நாங்கள் சொல்லுவோம்.
ஒரு விஷயம், நாங்கள் அங்க போயிடலாம். அவர் அதுல.
அதுல வந்து மீடியா நாங்க போவோம்.
மீடியாவுக்கு அனுமதி இல்லையண்டா அங்க என்ன ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வழியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமென்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றதா நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.